Hello hi welcome back to Gold channel. இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் பார்த்துடலாம். நம்ம காலைல போட்டிருந்த வீடியோலேயே சொல்லியிருந்தோம், சர்வதேச அளவில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நமக்கு குறைய தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே குறைஞ்சிருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைந்து பதிமூணாயிரத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம் ஒரு கிராமுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் குறைந்து பதினாலாயிரத்தி இரநூற்றி நாலு ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்க தங்கமும், ஒரு சவரனுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையுமே இன்னைக்கு குறைஞ்சிருக்குது. ஒரு கிராமுக்கு நாலு ரூபாய் குறைந்து இரநூற்றி எண்பத்தி ஓரு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு நாலாயிரம் ரூபாய் குறைந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே சர்வதேச அளவில் விலை குறைஞ்சது தான் இன்றையோட விலை குறைவுக்கு காரணம். இந்திய ரூபாயோட மதிப்பில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை இல்லாமல் தான் இருந்துச்சு. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்ட்டு மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மதியத்துக்கு மேலே உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.